அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. இந்த புது ஆண்டில் வந்து நடுத்தர மக்கள் நீங்கள் வந்து எப்படியெல்லாம் பணம் சேமித்தா உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பிளான் ஒன்று போட்டிருக்கேன். வாங்க, தங்க நகை சேமிக்கிறதுக்காகவும் இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நம்ம வந்து ஒரு தங்க நகை கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்கிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கேரண்டியும் கொடுக்குறேன். அதுக்கு வந்து எப்படி சேமிக்கிறதுக்காக பிளான் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு இந்த ஜான்வரியில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதனுடைய பிளானும் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே சம்பளம் வாங்குவோர்கள் அப்படின்னு சொல்லி எவ்வளவு சேமிக்கலாம் அப்படின்றதும், நீங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளேனா உங்கள் சம்பளம் பத்தாயிரம் ரூபாவாக இருக்கலாம், இல்லை பன்னெண்டு பதினஞ்சு இந்த மாதிரி எவ்வளோனா இருக்கலாம். அதுக்கு எவ்வளோ சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம், எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நமக்கு எவ்வளோ வருமானம் வர்றது அப்படின்றத விட அதில் நம்ம எவ்வளோ சேமிச்சிருக்கோம், எப்படி வந்து அதை பிரித்து நம்ம சேமிக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். நீங்கள் இந்த சேமிப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தங்க நகையும் வாங்கலாம், இல்லை வெள்ளி பொருளும் வாங்கலாம், இல்லைன்னா ஒரு பெரிய அமௌண்ட் உங்கள் கையில் இருக்கும், அதை வச்சு என்ன செய்யலாம், இல்லை ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், இல்லை நகை திருப்பலாம், இல்லை புதிய நகை வாங்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். இந்த ஜனவரியில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இப்போ செஞ்சிட்டிங்க அப்படின்னா கண்ணுக்கு தெரியாமல் பன்னெண்டு மாதம் எப்படி போகுதுன்னே தெரியறதில்ல. வருஷம் முடிவில் உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு சேர்ந்துடும். நல்ல நிலைமைக்கு நம்ம மாறணும் அப்படின்னா குடும்ப பொருளாதாரம் அப்படின்றது அதிகமாக இருக்கணும். அதுக்கு நம்மளுடைய இன்கம்மை அதிகப்படுத்தணும். படிச்சிருவீங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போகலாம். இல்லை படிக்கல அப்படி நான் வீட்டில் தாங்க இருக்கேன், இல்லை படிச்சிருந்தும் எங்களை வேலைக்கு அனுப்பலை, வீட்டிலேருந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அதுக்காக ஒரு இருபது தொழில்களும் சொல்லியிருக்கேன். அதில் வந்து ஒரு ஃபைவ் பிஸ்னஸ் நான் வந்து பண்ணுறேன். அந்த பிஸ்னஸில் லாபம் அதிகமாக ஈட்டலாம். நமக்கு வந்து அதிகமாக மூலதனமும் தேவையில்லை, அதிகமாக வந்து நமக்கு நஷ்டமெல்லாம் வராது. அந்த மாதிரி பிஸ்னஸும் நான் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு அது அந்த வீ அந்த வீடியோஸ் எல்லாம் ஷோ ஆகும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்காக பார்த்துடலாம். எண்பது பர்சன்ட் வந்து உங்களுக்கு செலவுக்காக வீட்டு செலவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு இரண்டாயிரம் ரூபாய் இருபது பர்சன்ட் வந்து தனியாக பிரிச்சுக்கோங்க. இந்த இரண்டாயிரம் ரூபாவும் எப்படியெல்லாம் பிரித்து பிரித்து சேமிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் குழந்தைங்க ஸ்கூலுக்காக அப்படின்னா இந்த பேங்க்கில் வந்து ஆர்டி கட்டுங்க. அதுக்கு வந்து வட்டி வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வட்டி. உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்னா பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய். இதுக்கனுடைய வட்டி வந்து எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அந்த எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் புக்ஸ் வாங்கலாம், பேக் வாங்கலாம், ஷூ வாங்கலாம், இந்த மாதிரி எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்த தொகை இவ்வளோ பெரிய அமௌண்ட் வரும். இதை வந்து நீங்கள் ஸ்கூல் ஃபீஸு கட்ட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நகை மீட்கணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். ஆனால் பெரும்பாலும் வந்து குழந்தைங்க படிப்பு அப்படின்றது முக்கியம். அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் படிப்புக்காக செலவு பண்ணுறது அப்படின்றது முக்கியமாக நீங்கள் இது பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பளம் அப்படின்னா நான் இந்த அமௌண்ட்டு தான் இதில் சேமிக்க முடியும். அதனால் நீங்கள் அதிகமாக வந்து வருமானம் ஈட்ட ட்ரை பண்ணுங்கள்.
இது இதனுடைய சேமிப்புனா இன்னும் வந்து ஆயிரம் ரூபாய் இருக்குது. அதை எப்படி பிரிச்சிருக்கன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இருபதாயிரம் ரூபாய் அது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மந்த்லி வந்து எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு சொல்லி ஒரு ஐநூறுரூபா நம்ம எடுத்து வச்சிடறோம். இந்த ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு பன்னெண்டு மாதத்துக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் வரும். அந்த ஆறாயிரம் ரூபாய் வந்து மாதம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, மாதம் மாதம் வந்து கையிலே வச்சுன்னுக்கிறீங்கன்னா செலவாயிடும். அதை வந்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில் சுவாமி ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா, அதை பின்னாடி வச்சுருங்க. நான் வந்து எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றது சாமி கிட்ட தான் பின்னாடி போட்டு வச்சுருவேன். அந்த மாதிரி போட்டு வச்சா எனக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்றது அதிகமாக வரலன்றது என்னுடைய நம்பிக்கை. உங்களுக்கு அந்த மாதிரி எதனா ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குன்னா அங்கே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் செலவு வரவே வராதுன்னு சொல்ல முடியல, எப்பயாச்சும் ஒரு முறை வரும். அதிகமாக வந்து வீணான செலவு அங்கே வர்றதில்லை. எனக்கு அங்கே வச்சா அந்த மாதிரி வந்து அங்கே வச்சுக்கோங்க. இல்லாச்சும் பர்ஸ் ஏதாச்சும் வந்து உங்களுக்கு நகை கடையில் துணி கடையிலலாம் கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி பர்ஸில் கூட போட்டு நீங்கள் பத்திரமா கூட எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு ஐநூறுரூபா இருக்குது நகைச்சீட்டு. இப்போ வந்து ஐநூறுரூபாலேருந்து நகைச்சீட்டு ஆரம்பிக்குது. நீங்கள் வந்து தங்க நகை எடுத்தால் தான் செய்கூலி சேதாரம் அதெல்லாம் வராது. உங்களுக்கு வந்து அது ஒரு ஆறாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து ஒரு அந்த ஐநூறுரூபா சேர்த்து ஆறாயிரம் ரூபாயில் ஒரு கிராமில் வந்து நாங்கள் ஒரு பொருளாக எடுக்க முடியாது அப்படின்றவங்க வெள்ளி சீட்டும் இருக்குது, அந்த மாதிரி கட்டலாம். அப்படியும் இல்லைன்னா அந்த காசை நீங்களே கூட எடுத்து வச்சு வெள்ளி பொருள் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு அதிகமாக வெள்ளி பொருள் வாங்க வாங்க தான் பண வரவுன்றது அதிகமாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு சேட்டுஸ் இருக்காங்க, நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அவங்க சொல்லந்து தான். அதனால் பெரும்பாலும் என்னுடைய காசு பணம் சேமிக்கிறது வெள்ளி பொருள் வாங்கவும் வந்து செஞ்சுருக்கேன். அதை வந்து செய்ய ட்ரை பண்ணுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து இந்த ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் நகைச்சீட்டு கட்டுறீங்களோ இல்லை எது, அது வந்து ஒரு கிராம் வந்து தங்க காயின் நீங்கள் வாங்கலாம். தங்க காயினாக வாங்கி வைக்கிறீங்க சீட்டு போடாமன்னா அதை வாங்கிக்கலாம். உங்களுக்கு த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும்தான் வரும். அது கூட வந்து உங்களுக்கு அதுக்கு வந்து சேதாரமெல்லாம் வராது தங்க காயினுக்கு. இல்லை ஒரு சின்ன பொருள் எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தங்க நகை சீட்டே கட்டலாம். ஒரு ஒரு கிராமுக்காக நான் வாங்குறேன் அப்படின்னா அப்படியும் பண்ணலாம். இப்போ மாதம் வந்து ஐநூறு ரூபாய்க்கும் வந்து நீங்கள் நான் சீட்டும் கட்டல சிஸ்டர், நான் வந்து ஐநூறுரூபா வச்சுன்னு இருக்கேன் அப்படின்னா அந்த ஐநூறுரூபாய்க்கு போயிட்டு நான் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், ஜிஆர்டில் போய் நான் காயின் எடுத்துன்னு வந்தேன். ஐநூறுரூபா கொடுத்தா ஒரு காயின் கொடுக்குறாங்க. எவ்வளோ ஒரு அமௌண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி காயின் வந்து நீ வாங்கிக்கலாம். நாளைக்கா வந்து ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிடும். இருபதாயிரம் ரூபாய் சம்பளம். இப்போ வந்து இதுக்கு எயிட்டி பர்சன்ட்னா ஒரு பதினாறாயிரம் ரூபாய், இரு டுவெண்ட்டி பர்சன்ட்னா வந்து நம்ம நாலாயிரம் ரூபாய் நம்ம வந்து எடுத்து வைக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லை. இதுக்கு ஒரு சின்ன மாற்றமும் இருக்குது. இதில் வந்து நம்ம பத்தாயிரம் ரூபாயில் வந்து இரண்டாயிரம் சேமிச்சுக்கிறோம் அப்படின்னா இருபதாயிரம் ரூபாயில் நாலாயிரம் ரூபாய் சேமிக்கணும்னா அப்படி இல்லை. இதில் ஒன்று ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாவை கூட நீங்கள் சேமிக்கலாம். அதுக்குடைய பிளான் வந்து நான் நாளைக்காக சொல்கிறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போயிடுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் நாளைக்கே போடுறேன். எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you.